நீங்கள் இரண்டாக இருக்கும் பொழுது உங்களுக்குள் உணர்த்துதலும் உணருதலும் நடக்குது. எப்படி? இந்த புற சூழல் மூலமோ அல்லது உங்களுக்குள்ளேயோ ஒரு தானாக உருவாகிற எண்ணங்கள் மூலமோ அல்லது வெளியே நீங்கள் இருக்கிற சூழலில் புலன்களால் நீங்கள் எதை ரிசீவ் பண்ணுறீங்களோ அவைகளெல்லாம் உங்களுக்கு ஒரு விஷயத்தை உணர்த்துறாங்க. உணர்த்துதல் நடக்குது. யாருக்குள்ளே நடக்குது, யாருக்கிட்ட நடக்குதுன்னா நீங்கங்கிற சுயத்துக்கு அந்த உணர்த்துதல் நடக்குது. இந்த உணர்த்துதல் மூலம் நீங்கள் உணர்றீங்க. உணர்ந்ததுக்கப்புறம் நீங்கள் வினையாற்றுறீங்க. அப்போ இந்த இடத்துல ரெண்டு, நீங்கள் இரண்டு போர்ஷனாக இருக்கீங்க. என்ன? ஒன்று உணர்த்தப்படுது, வெளியிலேருந்து உணர்த்தப்படுது, நீங்கள் உணர்ந்து வினையாற்றுறீங்க. ரெண்டு, இந்த ரெண்டுமே நீங்கள் யதார்த்த வாழ்க்கையில் சராசரியாக வாழும் பொழுது நடக்குது. இது ஃபஸ்ட்டு ஸ்டேஜ். செகண்ட் ஸ்டேஜ் என்னென்னா, இந்த உணர்த்தப்படுதல் இருக்குல்ல, வெளியிலிருந்து உணர்த்தப்படுதல் இருக்குல்ல, இந்த உணர்த்தப்படுதலில் நீங்கள் லயச்சி கிடந்தீங்கன்னா, நீங்களை விட்டு கொடுத்து பயணிச்சிங்கன்னா அந்த இடத்துல திளைத்தல் நடக்கும். திளைத்தல், indulging, joyful moment, mesmerising moment, திளைத்தல் நடக்கும். இந்த திளைத்தல் நடக்குதுன்னாவே நீங்கள் ரெண்டை ஒன்றாக்கிறதுக்கு முயற்சி எடுக்கிறீங்க. இதில் தான் என்னென்ன கிடைக்கும்? இனிமை, புலங்காகிதம், புல்லரித்தல், லயத்தல். இதெல்லாம் இந்த ஒன்றாக ஆகிறதுக்கு முயற்சி எடுக்கிறப்ப திளைத்தல்ல நடக்கும். இது லெவல் 2. தேர்ட் லெவல் என்னன்னா, இதெல்லாம் உடஞ்சிரும். இந்த ரெண்டும் உடஞ்சி அந்த இடத்துல ஒரு சமநிலை உருவாகும், ஒரு ஸ்பேஸ் உருவாகும், ஒரு ஸ்டேட் ஆஃப் பீயிங் உருவாகும். That is a state of witness, state of being. இதுதான் தேர்டு ஸ்டேஜ். இந்த மூணு ஸ்டேஜுமே உங்களுக்காக உங்களுக்குள்ள ஆல்வேஸ் காத்திருக்காங்க. சுதாரித்து கொள்ளுங்கள்.